கோர்ட் வந்து விளக்கேற்றலாம் சொல்லி உத்தரவு கொடுத்துட்டாங்க. அவங்க நாங்கள் அமைதியாக போய் ஏற்றிட்டு நாங்கள் பாட்டில் வந்திருப்போம். இந்த அரசு தான் வந்து அசாதாரணமான சூழ்நிலை ஏற்படுத்துது, நெருக்கடி கொடுக்குறாங்க, பதட்ட நிலையை உருவாக்குறது திமுக அரசு.
நாட்டை நிர்வகிக்கிறது அரசு மறுக்கும் போது கோர்ட்டு. நான் நாட்டை நிர்வகிக்கிறது நீதிமன்றமா சட்டமன்றமா அரசா? எல்லாவற்றையும் நீதிமன்றம் சொல்லுதுன்னா ஒரு அசம்பாவிதமான ஒரு சூழல் வந்துருச்சு, ஒரு பெரிய கலவரம் வந்துருச்சு. பொறுப்பு அரசு ஏற்கணுமா நீதிமன்றம் ஏற்குமா? கேட்கறதுக்கு பதில் சொல்லு. நீதிமன்றம் ஏற்குமா? உட்கார்ந்துட்டு இதை செய்ய அதை செய்ய நீட்டு எழுது மதுக்கடை, அதுக்கு அரசின் கொள்கை முடிவு, அதை மூட முடியாது. இது இந்த மாதிரியான போக்கு எப்படி? இந்த நாட்டை நிர்வகிக்கிறது சட்டமன்றம் பாராளுமன்றங்களா இல்லை நீதிமன்றமா? கேட்கறதுக்கு பதில் சொல்லு. நீதிபதிகளை நியமிக்கிறது யாரு? வானத்திலிருந்து இறங்கி வர்றாங்களா? இந்த ஆட்சியாளர்கள் நியமிக்கிறாங்களா? யார் நியமிக்கிறது? நியமிக்கிற ஆட்சியாளர்களுக்காக பேசுவீங்களா, கீழே இருக்கிற மக்களுக்காக பேசுறீங்களா? நீங்க நீதி எது? நீதி எது? நீதிங்கிறது எது? ஒரு சமத்துவத்தை, அமைதியை, நேர்மையை, உண்மையை நிலைநாட்டுவது. இருக்கிற அமைதியா இருக்கிற நாட்டுக்குள்ள குழப்பத்தை, ஒரு பிரச்சனையை உருவாக்குவதில்லை. திடீர்னு எங்க முருகன் மேல உங்களுக்கு என்ன பற்று வருது? திடீர்னு இத்தனை ஆண்டுகள் எங்க இருந்தீங்க? எங்க இருந்தீங்க? ஏன்னா உங்க ராமருக்கு மார்க்கெட்டு போயிடுச்சு. அங்க வந்து பூரி ஜெகநாதர் எடுத்தீங்க, அங்க ஐயப்பன் எடுத்து பார்த்தீங்க, இப்ப இங்க முருகனை தொட்டு பாக்குறீங்க. வேற என்ன உங்களுக்கு முருகனுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது சொல்லுங்க? என்ன சம்பந்தம்? ஏன்னா ராமருக்கு அங்க மார்க் மதிப்பு இல்லாம போயிட்டு கோயிலை கட்டிட்டீங்க, அந்த பிரச்சனை முற்றுப்பட்டுருச்சு. அங்க அகிலேஷ் அயோத்தியிலேயே ஒரு தாழ்த்தப்பட்ட ஒருவனை பொது தொகுதியில நிறுத்தி உங்களை தோக்கடிச்சிட்டான். அங்க செத்துருச்சு, உங்க அங்க செத்துருச்சு, அங்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் மாநிலத்துக்கு இருக்கிற ஒவ்வொருத்தனும் எவன் பெரிய மதிப்பு வச்சிருக்கான் அந்த கயிறை இருக்கோ அந்த நம்பிக்கை தூக்குறீங்க.
புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அம்பேத்கரின் மணிமண்டபத்திற்கு சென்று மாலை அணிவித்து விட்டு செய்தியாளரை சந்தித்து பேசிய சீமான் அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் வரலாறு குறித்து சிறப்பாக பேசினார். அதைத் தொடர்ந்து தற்போது திருப்பரங்குன்றத்தில் நடைபெறும் பிரச்சனை குறித்தும் நீதிமன்றம் விலக்கேற்றுங்கள் என்று சொல்லிக்கொண்ட பிறகும் பாஜக கட்சியினர் போராட்டத்தை பற்றி செய்தியாளர் ஒருவர் சீமானிடம் கேட்க, அதற்கு சீமான் அவர்கள் தமிழ்நாட்டின் நிர்வாகத்தை சட்டமன்றம் பாராளுமன்றம் தீர்மானிக்கிறதா இல்லை நீதிமன்றங்கள் தீர்மானிக்கிறதா என்ற கேள்வியும் எழுப்பினார். பாஜக தொடரும் இந்த போராட்டத்தினால் மதக்கலவரம் மனக்கசப்பும் தான் ஏற்படும். அதேபோல் திடீரென முருகன் மேல் பற்று வர காரணம் என்ன? ஏன் உங்கள் ராமருக்கு மார்க்கெட் குறைந்து விட்டதா? முருகன் பக்கம் திரும்பி விட்டீர்களா என்று குற்றம் சாட்டினார். வடக்கில் தற்போது 77 அடி உயர வெண்கல சிலையை வைத்து அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விட்டீர்கள். மேலும் முருகனுக்கு உங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? தமிழ்நாட்டில் எந்த கடவுளுக்கு அதிக நம்பிக்கை இருக்கிறதோ அந்த கடவுளை தேர்ந்தெடுத்து இது போன்ற சம்பவங்களை நிகழ்த்தி வருவதாகவும் சீமான் அவர்கள் குறிப்பிட்டு பேசினார்.